வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றத்தில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் அதிமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கி முன்னாள் அமைச்சர் மூர்த்தி இரட்டை இலைக்கு வாக்கு சேகரிப்பு. சென்னை செங்குன்றத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட பேரவை செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் அதிமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி கலந்து கொண்டு செங்குன்றம் நெல்மண்டி பஜாரில் இருந்து பேருந்து நிலையம் வரை அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வரும் 2026இல் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு அளிக்குமாறு வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் வாக்குகள் சேகரித்தார். இதில் செங்குன்றம் பேரூர் கழக செயலாளர் டி. ரமேஷ், அவைத்தலைவர் முனுசாமி, பொருளாளர் ஜாகிர் உசேன், பேரூர் கழக நிர்வாகிகள் உமாபதி, ராதாகிருஷ்ணன், தங்கமணி, தேன்மொழி, அமுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பகுதி செயலாளர்கள் டி. வேலாயுதம், எம். கண்ணதாசன், பொதுக்குழு உறுப்பினர்கள் எஸ். மனோகரன், வடகரை மு. சுந்தர், ஒன்றிய செயலாளர்கள் R. Subramani, G. M. Senthilkumar, S. Karmegam, ஒன்றிய துணை செயலாளர் எஸ். சுகுமாரன் மற்றும் பகுதி, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் இவ்விழாவில் கலந்து கொண்டு வீதி வீதியாக துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.